குடும்ப உறவுகளே, உங்கள் அனைவரையும் த சீக்ரெட் என்கின்ற நிகழ்ச்சியின் மூலம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சிறப்பான ஒரு தருணமாம் நமது துணிந்து நில் வெப் டிவி மூலமாக தினசரி நடக்கின்ற அன்றாட நிகழ்வுகளையும் ஆங்காங்கே நடக்கின்ற குற்றச் சம்பவங்களையும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் மனதில் உள்ள நற்பல சிந்தனைகளையும் அரசியல் கலை வித்தகர்களின் உண்மையான மனக்குமுறலையும் அரசியல், கலை, நாடகம் இன்னும் பல ஏராளமான அம்சங்களுடன் பொருந்திய நல்லதொரு விஷயமாக நாடே போற்றக்கூடிய வகையில் நமது த சீக்ரெட் என்கின்ற பிரம்மாண்டமான நிகழ்ச்சியானது நமது வெப் டிவி சேனல் வழியாக இன்று முதல் தினசரி காலை அறிமுகமாக உள்ளது. இதில் அரசியல் பிரமுகர்களையும் ஜோதிட ஆசான்களையும் கல்வியாளர்களையும் சிந்தனை மிகுந்த சான்றோர்களையும் அவர்களது மனதில் உள்ள எண்ணங்களை உள்ளது உள்ளபடி நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே தொடர்ந்து நமது யூடியூப் தளத்தை பின்பற்றி கண்காணித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம். மேலும் உங்களது தனித்திறமைகள் இருப்பின் உங்களது திறமைகளும் நமது தளத்தின் வழியாக இலவசமாக பதிவேற்றி உலகறிய செய்வதே நமது உன்னத நோக்கமாகும்.
பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் உள்ள மாண்பினை எவ்விதத்திலும் சிதைக்காமல் அனைவராலும் ஒன்றுபட்டு திகழக்கூடிய நல்லதொரு அமைப்பாக எங்களது All Press and Media Journalist Association இதுவரை செயல்பட்டு வருகிறது. அதன் அடுத்த கட்ட வளர்ச்சியாக துணிந்து நில் புலனாய்வு மாத இதழானது புதிய வடிவில் வெளியாகி வருகிறது. ஆகவே துணிந்து நில் மாத இதழின் உண்மை முகத்தினையும் தமிழக மக்களின் மனதில் தோன்றக்கூடிய நல்லொழுக்கம் கொண்ட அந்த தூய சிந்தனைகளையும் அன்றாட அரசியல் நிகழ்வுகளையும் செய்திகளையும் எளிய வகையில் மக்கள் புரிந்து கொள்ள கூடிய வகையில் எளிய மக்களின் குரலாக இன்று முதல் ஒலிக்க இருக்கிறது. நமது துணிந்து நில் டிவி யூடியூப் தளத்தில் எளிய மக்களின் குரலானது இன்று முதல் ஒலிக்க இருக்கிறது. இதில் பல்வேறு அரசியல் பிரமுகர்களினுடைய அறிவுபூர்வமான சிந்தனைகளை இவ்வுலகறிய செய்ய போகிறோம். ஆன்றோர்களும் சான்றோர்களும் எங்களது நிறுவனத்திற்கு நேரில் வருகை தந்து மக்களுக்கு தேவைப்படக்கூடிய நல்ல பல கருத்துக்களை உங்களிடத்தில் அறிமுகம் செய்ய உள்ளோம். அது சமயம் பொதுமக்களுக்காகவும் மாணவ செல்வங்களுக்காகவும் கல்வியில் திறந்த நல்லதொரு சான்றோர்களுக்காகவும் திறமை மிகுந்த அரசியல் ஆன்றோர்களுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் தொடங்கப்பட்ட எங்களது யூடியூப் தளத்திற்கு அனைவரும் ஆதரவு தந்து உங்களது பேராதரவை நல்கிடும்படி வேண்டுவது All Press and Media Journalist அசோசியேஷனின் மாநில தலைவர் மற்றும் நிறுவனர் உங்களில் ஒருவனாக உங்கள் கார்த்திகேயன். இத்தளத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனெனில் அன்றாடம் நிகழக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் உற்று நோக்கி பாருங்கள். உண்மையில் அனைவரும் அவரவர் மனசாட்சிக்கு தகுந்தபடி நடந்து கொள்கிறார்களா? இல்லையே. நாணயம் மிக்கவர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டு வருகிறது. நாணயம் என்றால் ஏதோ ஒரு தேவையற்ற பொருள் என அனைவரும் நினைக்கிறார்கள். அதுவல்ல ஐயா, எந்த இடத்தை நோக்கி செல்ல வேண்டுமோ அந்த இடம் நல்லதொரு இடமாக இருந்தால் மட்டுமே அனைவரும் ஒன்றிணைந்து பயணிக்க முடியும். ஆகவே அனைவரும் ஒன்றிணைந்து பயணிக்கக்கூடிய நல்லதொரு தளமாக நமது தளத்தை உருவாக்கித்தர அனைவருடைய ஆதரவையும் வேண்டுகிறேன். உங்களது கருத்துக்கள் மற்றும் உங்களது செயல்பாடுகள் வரவேற்கப்படுகின்றன. அனுதினமும் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் நமது யூடியூப் தளத்தில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இதனை கண்டுகளித்து உங்கள் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை எங்களுக்கு நீங்கள் தரும் பட்சத்தில் அது யாருக்கும் எவ்வித இடையூறும் இல்லாமல் இருந்தால் நிச்சயம் முழுமையாக பதிவேற்றம் செய்து தரப்படும். அன்றாட நிகழ்வுகள், அருமை மிகுந்த தோழர்களுடைய கருத்துக்கள், அரசியல் வரிகள், ஆன்மீக செய்திகள் இவையும் தவிர்த்து உங்கள் செல்ல குழந்தைகளுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உட்பட அனைத்தும் நேரலையில் விரைவில் வெளியாக உள்ளது நமது தளத்தில். இத்தளத்தை அனைவரிடத்திலும் கொண்டு செல்ல வேண்டியது அனைவரது பொறுப்பாக கருதி பொதுமக்களுக்காக உழைக்கின்ற எங்கள் நிறுவனத்தை சார்ந்த நான் உட்பட அனைத்து தோழர்களுக்கும் நீங்கள் பேராதரவு தந்திரீர்கள் என்கின்ற நல்லதொரு நம்பிக்கையின் அடிப்படையில் இன்று முதல் ஆலமர விருட்சமாய் த சீக்ரெட் என்கின்ற அந்த நல்லதொரு நிகழ்ச்சி உங்கள் முன்னிலையில் வெளியாக போகிறது. இதனை கண்டுகளித்து எங்களுக்கு நல்ல ஆதரவை நீங்கள் நல்கிட வேண்டுமாய் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம். மகிழ்ச்சி. நாளை நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.